வணக்கம். kaliyidam varam petra kathai. Andhra மாநிலத்தில் உள்ள ஒரு சிற்றூரில் ஒரு ஏழை அந்தண குடும்பத்தில் பிறந்தார். தெனாலிராமன் இளமையிலேயே தன் தந்தையை இழந்தார். அதனால் அவரும் அவனுடைய தாயாரும் தெனாலி என்னும் ஊரில் வசித்து வந்தனர். அவருடைய தாய் மாமன் ஆதரவில் தான் வாழ்ந்து வந்தார்கள். தெனாலிராமனுக்கு படிப்பு என்பது வேப்பங்காயாக கசந்தது. இருந்தாலும் அவர் மிகவும் புத்திசாலியானவர். நல்ல நகைச்சுவையாக பேசக்கூடியவர். அவர் தந்தை இறந்ததால் தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் தெனாலிராமனை காண ஒரு முனிவர் வந்தார். அவர் ராமனின் நிலையைக் கண்டு மிகவும் வருந்தினார். அதன் பிறகு அவருக்கு ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்தார். அந்த மந்திரத்தை பக்தியுடன் ஜபித்தால் kali பிரசன்னமாவாள் என்றார். அதன்படியே ராமனும் கோயிலுக்கு சென்று தன் கண்களை மூடி முனிவர் சொன்ன மந்திரத்தை ஜெபிக்கத் தொடங்கினார். இரவு பகல் பாராமல் ஜெபித்ததால் உடனே kali அவர் எதிரே தோன்றினாள். உனக்கு என்ன வேண்டும் என கோபமாக கேட்டாள் kali. அவளை வணங்கி எழுந்த ராமன் கைகளை கூப்பி தொழுதவாறே கேட்டான். தாயே, என் வறுமை அகலும் வழியும் எனக்கு நல்லறிவும் தர வேண்டுகிறேன். உடனே kali, உனக்கு பேராசைதான், கல்வியும் வேண்டும் செல்வமும் வேண்டுமா என்றாள். ஆம் தாயே, புகழடைய கல்வி வேண்டும், வறுமை நீங்க பொருள் வேண்டும், இரண்டையும் தந்து அருள் செய்ய வேண்டும் தாயே என்றான். பிறகு kali இரண்டு கிண்ணங்கள் பாலுடன் வந்தாள். அதை ராமனிடம் தந்தாள். kali, ராமா, இந்த இரண்டு கிண்ணங்களிலும் உள்ள பால் மிகவும் விசேஷமானது. ஆனால் நீ ஏதாவது ஒரு கிண்ணத்தில் உள்ள பாலைத்தான் குடிக்க வேண்டும். உனக்கு எது மிகவும் தேவையோ அந்த பாலை மட்டும் குடி என்றாள் புன்னகையுடன். என்ன தாயே, நான் இரண்டையும் தானே கேட்டேன் என்றான். நான் எதை அருந்துவது தெரியவில்லையே என்று சிறிது நேரம் யோசித்துவிட்டு பிறகு சட்டென்று இடது கரத்தில் இருந்த பாலை வலது கரத்தில் இருந்த கிண்ணத்தில் ஊற்றி அந்த கிண்ணத்து பாலை குடித்துவிட்டு சிரித்தான். kali திகைத்து நின்றாள். நான் உன்னை ஒரு கிண்ணத்தில் உள்ள பாலைத்தானே குடிக்கச் சொன்னேன். ஆம் தாயே, நானும் ஒரு கிண்ணத்து பாலைத்தான் குடித்தேன் என்றான். ஏன் இரண்டையும் ஒன்றாக கலந்தாய்? கலக்கக்கூடாது என்று நீ சொல்லவில்லையே தாயே. உடனே kali மகிழ்ந்து ராமனுக்கு வரம் தந்தாள். ராமா, நீ புலவன் என்று பெயர் பெறாமல் விகடகவி என்று பெயர் பெறுவாய் என்று கூறி மறைந்தாள். ராமன் விகடகவி என்ற பெயரை திருப்பி படித்தாலும் விகடகவி என்று வருகிறது என்று மகிழ்ச்சி அடைந்தான். மதியால் எதையும் வெல்லலாம். புத்தியுள்ளவர்கள் எங்கு சென்றாலும் தன் திறமையினால் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வார்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.